Hi friends, star Kavin நடிப்புல வெளிவந்திருக்க இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கவின் வந்து சின்ன வயசுல இருந்து ஹீரோ ஆகணும் அப்படின்ற ஒரு கனவோட வாழ்றாரு. அந்த கனவை அடையிறதுக்கு அவர் என்னென்னலாம் ஹர்டில்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணாரு, அவர் கடைசியில ஹீரோ ஆனாரா இல்லையா அப்படிங்கறதான் இந்த படத்துடைய கதை. இந்த படத்துல பாத்தீங்கன்னா எல்லா எமோஷன்ஸுமே நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. காமெடியா இருந்தாலும் சரி, லவ்வா இருந்தாலும் சரி, சென்டிமெண்டா இருந்தாலும் சரி, எல்லாமே கரெக்டான ஒரு ப்ரொபோஷன்ல கொடுத்ததுனால இந்த படம் ஆடியன்ஸுக்கு நல்லாவே ஒர்க் ஆயிருக்கு. அதே மாதிரி படம் வந்து 3 மணி நேரம் டியூரேஷன் இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு போர் அடிக்காம எந்த இடத்துலயும் சலிப்படையாம நல்லபடியாவே இந்த படத்தை வந்து கொண்டு போயிருக்காங்க. இந்த படம் சினிமால சான்ஸ் தேடிட்டு இருக்கிற இல்ல சான்ஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே ரொம்பவே நல்லா ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி இந்த படம் இருக்கும். அவங்க எல்லாருக்கும் ஒரு பூஸ்டப் கொடுக்குற மாதிரி, ஒரு கான்பிடன்ஸ் கொடுக்குற மாதிரியான ஸ்கிரிப்டை தான் இந்த படத்தை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. நார்மல் ஆடியன்ஸாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு ஃபீல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த படத்தோட டைரக்டர் வந்து 3 சீக்ரெட்ஸ் இருக்கு படத்துல, அதை யாருக்கும் ரிவீல் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி ட்வீட் போட்டிருந்தாரு நேற்று நைட்டு. உண்மையாவே அந்த 3 சீக்ரெட்டும் நல்லாவே ஒர்க் ஆயிருந்துச்சு தேட்டர்ல. நீங்க யுவன் ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா செம்மையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல யார்கிட்டயும் அது என்ன ஏதுன்னு கேட்காம நீங்களே போய் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். பெர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாருமே சூப்பராகவே பண்ணிருக்காங்க. kavin lal, அப்புறம் கவினோட அம்மா, இவங்க எல்லாருமே வந்து சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அது போக மாறன், எந்தெந்த கேரக்டருமே வந்து வேஸ்ட்னு சொல்ற மாதிரி எந்த கேரக்டருமே இந்த படத்துல வந்து வைக்கல. எல்லாருமே அவங்களோட பெஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்த எஃபெக்ட் இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு கிடைச்சது. உங்களுக்கும் அதே மாதிரி கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன். படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.